நாலாவது ஒரு அபிஷேகம் இருக்கிறது. இந்த அபிஷேகம் என்னன்னா சுவிசேஷ அபிஷேகம். சுவிசேஷம் அறிவிக்கத்தானே செய்யறோம். இப்ப பாருங்க, நம்ம எல்லாருமே எந்த அபிஷேகம் பெற்றிருந்தாலும் நம்ம சுவிசேஷம் அறிவித்துக் கொண்டிருக்கிறோம். ஒரு மந்தை மேய்ப்பர், ஒரு பாஸ்டர் அவர் அபிஷேகம் பண்ணியிருப்பார், அவர் செய்வார். ஆனா இதெல்லாம் தாண்டி சுவிசேஷ அபிஷேகம் என்று ஒன்று இருக்கிறது. இந்த அபிஷேகம் வெளிப்படும் போதுதான் செத்தவன் கூட உயிர் பெற்று எழப்போகிறான். இந்த அபிஷேகம் கிரியை செஞ்சாதான் இயேசு இந்த உலகத்தில் வாழ்ந்த போது என்னெல்லாம் செய்தாரோ அதெல்லாம் செய்கிற சுவிசேஷகர்கள் எழும்ப போறாங்க. அதுதான் கடைசி நாள்ல நடக்கும். ஏன் கடைசி நாள்ல நடக்கும்னு சொல்றேன்னா, மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி நாலு பதினாலுல சொல்லுகிறது, ராஜ்யத்தின் இந்த சுவிசேஷம் பூலோகம் எங்கிலும் உள்ள சகல ஜாதிகளுக்கும் சாட்சியாக பிரசங்கிக்கப்படும், அப்பொழுது முடிவு வரும் என்று எழுதியிருக்கு. அப்ப முடிவு காலத்துல செய்யப்பட போகிற ஒரு பெரிய ஊழியம் சுவிசேஷ ஊழியம். இந்த ஊழியத்திற்காக கர்த்தர் ஒரு விசேஷித்த அபிஷேகத்தை வைத்திருக்கிறார். இப்ப நம்ம சுவிசேஷம் அறிவிக்கிறோம், எங்கொன்றும் அங்கொன்றுமாக ஏதோ சில அற்புதங்கள் நடக்குது, தலைவலி குணமாகுது, காய்ச்சல் குணமாகுது, இவ்வளவுதான் நம்ம பார்க்கிறோம். ஆனா இதை தாண்டி உண்மையான சுவிசேஷர்களை தாங்கக்கூடிய ஒரு சுவிசேஷ அபிஷேகம் இருக்கிறது. கர்த்தருடைய வேதத்துல அந்த அபிஷேகம் நமக்கு அடையாளம் காட்டப்பட்டிருக்கிறது. ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் அறுபத்தி ஓராவது அதிகாரம் இரண்டாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிற அந்த ஆவியை நீங்க பாத்தீங்கன்னா, இந்த ஆவிக்கு பேர் தான் சுவிசேஷ ஆவி. இந்த ஆவி என்னென்னலாம் செய்து பாருங்க. நான் வாசிக்கிறேன். ஏசாயா அறுபத்தி ஒன்று ஒன்றிலிருந்தே வாசிக்கிறேன். கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார். என் மேல ஒரு ஆவியானவர் இருக்கிறார். சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணினார். ஒரு சுவிசேஷகனாகவே என்னை அபிஷேகம் பண்ணினார். இப்ப பாருங்க, இன்னைக்கு அநேகர் நம்ம நம்மளா எடுத்துக்கொண்டு புறப்பட்டு போறோம். இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு காயங்கட்டுதலையும், சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையும், கட்டுண்டவர்களுக்கு கட்டவிழ்த்தலை கூறவும், கர்த்தருடைய அனுக்கிரக வருஷத்தையும் நம்முடைய தேவனுடைய நீதியை சரிக்கட்டும் நாளை கூறவும், துயரப்பட்ட அனைவரையும் ஆறுதல் செய்யவும், சீயோனிலே துயரப்பட்டவர்களை சீர்படுத்தவும், அவர்களுக்கு சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தையும், துயரத்துக்கு பதிலாக ஆனந்த தைலத்தையும், ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடையும் கொடுக்கவும் அவர் என்னை அனுப்பினார். இந்த ஆவி ஒரு ஆளுக்குள்ள இருந்ததுன்னா கட்டப்பட்டவனை விடுதலை செய்யணும், செத்தவனை உயிரோடு எழுப்பணும். இது ஆவி யார் மேல இருந்ததாக சொல்லப்படுகிறது? கர்த்தராகிய இயேசுவின் மேல இந்த ஆவி இருந்தது. அப்போஸ்தலர் புஸ்தகம் பத்தாவது அதிகாரம் முப்பத்தி எட்டுல படிச்சு பாருங்க. நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவருடனே கூட இருந்தபடியினாலே அவர் நன்மை செய்கிறவராகவும் பிசாசின் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராகவும் சுற்றித் திரிந்தார்.
இயேசு இந்த உலகத்துல செய்த ஊழியத்தினுடைய நாட்கள் மூன்றரை வருஷம்தான். ஆனா வேதம் சொல்லுது, யோவான் சொல்றாரு, இயேசு செய்த இன்னும் வேறு பல அற்புதங்களும் உண்டு, அவைகளை எழுத புகுந்தால் எழுதப்படுகிற புஸ்தகங்களுடைய எண்ணிக்கை உலகம் கொள்ளாது என்று அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அப்ப அவ்வளவு அற்புதங்களை செய்ததனுடைய ரகசியம் என்னன்னு கேட்டா, கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார், அவர் சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்க அனுப்பினார். இனி ஒரு காலம் வருகிறது, ஒரு கூட்டம் புதிய ஆவியினால் நிரப்பப்பட்ட சுவிசேஷர்கள் புறப்பட போறாங்க. இவன் போய் அடி வாங்கிட்டு வர சுவிசேஷகன் அல்ல, இவர்கள் போகிற இடத்துல எல்லாம் ஜெயிக்கிற சுவிசேஷகர்கள், இவர்கள் போகிற இடத்துல எல்லாம் அற்புதங்களை நிறைவேற்றுகிற சுவிசேஷகர்கள். மரித்து நாலு நாள் ஆனவனையும் தன்னுடைய கைகளை தொட்டு எழுப்புக கூடியவர்கள், காற்றுக்கும் கடலுக்கும் இறையாதே அமைதலாயிரு என்று சொல்லி கட்டளை கொடுக்கக்கூடியவர்கள். இயேசுவின் மேல் இருந்த அதே வல்லமை, அதே அபிஷேகம், அதே காரியம் இது இன்றைக்கு இனி வருகிற நாட்கள்ல நம்முடைய கண்கள் காண நடக்க போகுது.